ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம எட்டு வருட பழைய வீடு தான் பார்க்க போகிறோங்க. ஒன் பிஹெச்கே வீடுங்க. இருபத்தி ரெண்டரைக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ஒரு ரெண்டு சென்ட்டில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நானூற்றி பதினாலு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாங்க. ஒரு நானூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விட்ருக்காங்க. தெற்க பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து பிரகாரமாக இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்திய தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் பெரிய புத்தூருங்கிற ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீட்டுக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில் நம்ம ரிவ்யூவாக பார்க்கலாங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க, சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, இபி கனெக்ஷனும் இருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பாக்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக போடுற தரமான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு டெய்லியும் வரும், அப்டேஷனாக வருங்க. சுற்றிலும் இடம் விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு நமக்கு நல்ல வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அஞ்சுக்கு பத்துங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. லாப்டெலாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ரூமுக்கும் வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. உப்பு தண்ணி கனெக்ஷனு, நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, எடுத்து வச்சிருக்கிறாங்க. எட்டாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நல்லா வாஸ்து பிரகாரமாக எல்லாமே பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி லேண்டாக விட்டுருக்காங்க. நம்ம ஃபியூச்சரில் வேணால் வீடு கட்டிக்கலாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலை தாங்க சொல்கிறாங்க. பதினேழு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இடத்துடன் கூடிய வீடு, ரெண்டு இடம் ப்ளஸ் வீடு மொத்த விலையே பதினேழு லட்சம் தான் சொல்கிறாங்க. சொந்தங்களே, இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த லோ பட்ஜெட் வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. வீ சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஒரு ஐம்பது மீட்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.